ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டைம் வடை சுடுறீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வர்றதுக்கும் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான டிப்ஸும், நிறைய பேருக்கு பிரியாணி செய்கிறோம், சிக்கன் 65 செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி அளவுகள் போடணும் அப்படின்னும் ஒரு லாக் மாதிரி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. கத்திரிக்காய் கட்டா கிரேவி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு ஒரு 3 ரெசிபி இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சிக்கன் பொரிக்கிறீங்க, வடை செய்கிறீங்க, உங்களுக்கு கிறிஸ்பியாக வர மாட்டேங்குது, சிக்கன் 65 வந்து அந்த தூளில் உதிர்ந்து போகுது அப்படின்னா அதுக்குமே இதில் டிப்ஸு சொல்லியிருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சூடாக வடையோ பஜ்ஜியோ சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். மார்னிங்லேருந்து இங்கே மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தனால சரி ஈவினிங் வடை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 உலக்கு வடைப்பருப்பு நான் ஊற வச்சுருந்தேங்க. இந்த வடைப்பருப்பு நல்லா வந்து ஒரு 3 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா வடை சூப்பராக வரும். இந்த மாதிரி வடைப்பருப்பு நம்ம ஊற வைக்கிறோம் அப்படின்னா டைரெக்டாக எடுத்து மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து நம்ம அரைக்கக்கூடாதுங்க. இந்த படியில் தான் வந்து நான் 2 படி போட்டேன். எனக்கு ஒரு 15 வடை வந்துச்சுங்க, சின்ன சின்னதாக. இப்போ வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் ஒரு 2 ஸ்பூனை போட்டு இந்த மாதிரி வச்சு விட்டுட்டேன். ஏன்னா நம்ம சும்மா வச்சோம் அப்படின்னா அந்த வடிகட்டி கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழுகும். இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு தண்ணியெல்லாம் வடிகட்டிடும். இந்த மாதிரி நான் வடிகட்டி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் வச்சேன். ரொம்ப ட்ரை ஆகவும் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுக்கக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதமும் இருக்கணும். இது வடிகட்டி வர்றதுக்குள்ளே வெங்காயம் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் போட்டால் வடைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குங்க. எப்போவுமே வடை நம்ம கார வடை செய்கிறோம் அப்படின்னா இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா வந்து ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். நான் பருப்பு ஊற வைக்கும் போதே வந்து சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை வந்து உரிச்சு வச்சுட்டேன். அதனால் அது வடிகட்டுறதுக்குள்ளே எனக்கு வேணுங்கிற அளவுக்கு வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தாங்க நான் கருவேப்பிலை ஒரு கொத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னா இந்த மாதிரி டம்ளரில் வச்சு அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு வச்சுருவேன். நல்லா 1 வீக் வரைக்கும் அந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ரொம்பலாம் வாடி போகாதுங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் கருவேப்பிலை யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வடைக்கு தேவையான கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக வேணும்னா கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம், உங்கள் மிக்சி ஜார் அரையாது அப்படின்னா. கார வடை சுடுறோம் அப்படின்னா இந்த பருப்பு அரைக்கிற விதத்துலையும் இருக்குங்க. நம்ம எடுத்ததுமே மிக்சி ஜாரை போட்டு ஃபுல்லாக சுத்த விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து பருப்பெல்லாம் மேலே இருக்கும், அடியில் மட்டும் நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கும். அதனால் அப்பப்போ ஒரு ஸ்பூன் வச்சு அடியிலேருந்து மேலே இந்த மாதிரி வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே அரைக்கணும். அப்போ தான் நல்லா பருப்பு வந்து கொர கொரன்னு இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும், அந்த கிறிஸ்பினஸும் நமக்கு வராது. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ஒரு 4-5 டைம் நான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் பருப்பு வந்து தர தரன்ட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கிறிஸ்பினஸ் நமக்கு வரும். இப்போ நான் பருப்பு எல்லாமே அரைச்சி முடிச்சுட்டேங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றிடக்கூடாது கார வடைக்கு, அதில் இருக்கிற தண்ணியிலேயே வந்து அரைஞ்சி வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்போ கொஞ்சம் நல்லா இன்னும் கிறிஸ்பினஸாக இருக்குங்கிறதுக்காக. இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நசுக்கி போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரவடையை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நீங்கள் நிறைய போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டால் தான் வந்து அந்த கிறிஸ்பினஸ்ஸே வரும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா வெங்காயம் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாத்தையுமே பிசைஞ்சிக்கலாம். இதில் நான் செஞ்ச மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து பட்டை கிராம்பு மட்டும் அரைச்சி சேர்ப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது மறந்துட்டேன். ஒரு 4-5 வடை சுட்டதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நம்ம வந்து இதில் பட்டையும் கிராம்பும் அரைச்சி போடுறதையே மறந்துட்டோம் அப்படின்னு. கார வடை செய்கிறோம் அப்படின்னா அதில் மெயினாக கண்டிப்பாக வந்து பட்டையும் கிராம்பும் சேர்க்கணும். அப்போ தான் அந்த வடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் சேர்க்கக்கூடாது, வெறும் பட்டையும் கிராம்பும். இப்போ ஒரு 15 வடை நம்ம அரைக்கணும் அப்படின்னா ஒரு துண்டு பட்டை, ஒரு 2-3 கிராம்பு வச்சு நல்லா தட்டி மிக்சியிலேயே அரைச்சிட்டு, பட்டையும் கிராம்பும் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் வடைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா பருப்பையும் போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துருங்க. இப்போ வடை வந்து ஒரு 4 வடை மட்டும் நான் போட்டேன். ஏன்னா நம்ம போட்டிருக்க உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பார்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 4 வடை மட்டும் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த 4 வடை சுடும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நம்ம வந்து பட்டையும் கிராம்பும் போடுறத மறந்துட்டோம் அப்படின்னு. நம்ம எல்லாருமே வந்து எவ்வளோ தான் நல்லா சமைச்சாலும் ஒரு சில டைமில் நமக்கே தெரியாமல் ஒரு சில சின்ன மிஸ்டேக் செஞ்சுருவோம். இந்த மாதிரி பட்டையும் கிராம்பும் போடாமல் விட்டுருவோம், அல்லது ஏதோ ஒரு ரெசிபியில் ஏதோ ஒன்று செய்யாமல் விட்டுருவோம். இந்த மாதிரி நான் வந்து இந்த பட்டையும் கிராம்பும் போடுறத மிஸ் ஆனனால இந்த வடையில் கொஞ்சம் டேஸ்ட்டே வந்து கம்மியான மாதிரி இருந்துச்சுங்க. அந்த 4 வடை நான் ஃபஸ்ட்டு போட்டேன்ல, இந்த 4 வடை நான் வந்து போட்டு சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இதில் வந்து நம்ம கொஞ்சம் பட்டையும் கிராம்பு தூளும் போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வீட்டுக்கு ஒரு 10 வடை 15 வடை செய்கிறோம் அப்படின்னா எடுத்ததுமே எல்லா எண்ணெய் நிறைய ஊற்றி எல்லா வடையுமே நம்ம சுற்றக்கூடாதுங்க. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதில் உப்பு பத்தலையா அல்லது நம்ம ஏதோ ஒன்று போடாமல் விட்டுட்டோமா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சமாக குவான்டிட்டியில் செய்கிறோம் அல்லது நிறையவே செய்கிறோம் அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தடுத்ததெல்லாம் வந்து பொரிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா எடுத்த உடனே 6 வடை 7 வடை அந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா அதில் உப்பு கம்மியாக இருந்தால் சப்புன்னு இருக்கும். அந்த மாதிரி நான் இந்த ஒரு 4 வடை சுட்டு பார்த்தனால எனக்கு தெரிஞ்சிச்சு இதில் வந்து நம்ம பட்டையும் கிராம்பையும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அதனால் அரைச்சி வச்ச மாவில் கொஞ்சமாக பட்டை கிராம்பு தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் வடை சுட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி செஞ்சாலும் சரி கொஞ்சமாக செஞ்சாலும் சரி ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் நீங்கள் போட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் என்ன கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சுட ஆரம்பிச்சிருங்க. இப்போ எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நான் கடகடன்னு வடை எல்லாத்தையுமே வந்து போட ஆரம்பிச்சிட்டேங்க.
நல்ல ஜோராக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் சூடாக வடையும் ஒரு டம்ளர் காஃபியும் குடித்தா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் மத்தியானமே பிளான் பண்ணி 2 மணிக்கே வடை பருப்பை ஊற வச்சுட்டேன். அந்த 4 வடை வந்து பட்டை கிராம்பு தூள் இல்லைனாலும் சில்ட்ரன்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டாங்க. வடை ஒரு பக்கம் நல்லா வந்து கிறிஸ்பியாக அந்த மாதிரி மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சுங்க. வடையை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி ஹீட்டாக வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். மிதமான சூட்டில் தான் வச்சு வறுக்கணும். அப்போ தான் எந்த கார வடையாக இருந்தாலும் சரி, உளுந்த வடையாக இருந்தாலும் சரி, உள்ளேயும் அந்த மாவெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும், மேலேயும் நமக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ வடை எல்லாத்தையுமே சுற்றி எடுத்துட்டேன். சில்ட்ரன்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நல்ல டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு முறை நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். நெக்ஸ்ட்டு வடையெல்லாம் சுட்டுட்டு சூடாக ஒரு டம்ளர் காஃபியும் போட்டாச்சு. அந்த காஃபி கூட அந்த வடையை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்க டைமில் சூடாக இந்த மாதிரி கார வடையும் காஃபியும் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஸ்கூல் டைமில் நீங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சீங்க, எங்கெங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சுருந்தேன். டக்கு டக்குன்னு வேலையை செய்யணும் அப்படின்னா மார்னிங் வந்து சிம்பிளாக வந்து நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு. சாம்பார் வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே வந்து அரைச்சி வச்சுட்டேங்க. இந்த பிரியாணிக்கு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் எல்லாமே ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குமே அப்படின்ட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு சின்ன ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா கத்திரிக்காய் கட்டா செய்கிறதுக்கு தான். அதாவது கத்திரிக்காய் கிரேவி நல்லா வந்து புளிப்பாக டேஸ்ட்டாக அந்த வெஜிடபிள் பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு செஞ்சுருந்தேன். கொஞ்சமாக வந்து வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே வந்து நல்லா வறுந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருந்தேன். தக்காளி வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருந்தேன். கத்திரிக்காய்க்கு தனியாக, வெஜிடபிள் பிரியாணிக்கும் தனியாக. இந்த மாதிரி தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலாக்களை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வெந்தயமும் ஜீரகமும், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த பொடியும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கணும். கத்திரிக்காவும் சேர்த்து நல்லா அந்த மசாலா கூடயே மேட்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடணுங்க. அந்த கத்திரிக்காய் க்ரீன் கலர் இருக்கிறது வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு அப்பப்போ சிம்மில் வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்புமே நான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே கத்திரிக்காய் கட்டா எப்படி செய்கிறதுன்னு போட்டிருந்தோம். ஆனால் இது அவசர அவசரமாக செய்கிற கத்திரிக்காய் கட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதில் நான் கடுகோ மிளகோ எதுவுமே சேர்க்கல. இந்த மாதிரி கத்திரிக்காய் கட்டாக்கு கண்டிப்பாக வந்து வெந்தயமும் ஜீரகமும் போட்டாதாங்க அந்த ஒரு டேஸ்ட்டே வரும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வறுத்து அதை மட்டும் நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த பொடியும் நல்லா சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகி நல்லா அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த டைமில் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சிருந்தேன். அந்த புளியும் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் இதில் ஊற்றி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியெல்லாம் சேர்த்தணும்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சம் துகள்கள்லாம் ஒட்டி இருந்துச்சு. அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு அதுலேயுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இந்த கத்திரிக்காய் கட்டால சேர்த்து நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷத்தில் கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆயிருச்சுங்க. இது நல்லா கொதிச்சு சுண்டி வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கத்திரிக்காய் கட்டா ரெடி ஆயிரும். இது வந்து அந்த சைடு அடுப்பில் பற்ற வச்சுட்டு இந்த சைடு அடுப்பில் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அது ஒரு டைம் கொதிச்சுட்டு இருக்கும். இந்த சைடில் வந்து நம்ம பிரியாணியும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. cooker நல்லா ஹீட் ஆனதுமே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயும் நல்லா ஹீட் ஆனதும் 2 பட்டை 2 ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நம்ம கத்திரிக்காய் கட்டாக்கு போட்டனால கொஞ்சம் வெங்காயம் கம்மியாக இருந்துச்சு. அது ஒரு வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்காட்டி என்ன அப்படின்னு கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சின்ன படியில் ஒரு 4 படி அளவுக்கு நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால் ஒரு படிக்கு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு அப்படின்னு அளவு வச்சு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நல்ல மசாலா வந்து இஞ்சி பூண்டு நல்லா தூக்கலாக வேணும் பிரியாணியில் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தூக்கலாக கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் வாய் புண்ணாக இருக்குது, ரொம்ப காரம் சாப்பிட முடியலங்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா பிரியாணியில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கலாக எனக்கு இஞ்சி பூண்டு வாசனையெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் இஷ்டம் தான், இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயத்தையுமே நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாம் பச்சை வாசனை எல்லாமே போனதுமே பட்டை ஏலக்காய் கிராம்பு நம்ம பிரியாணிக்கு போடுவோம்ல அந்த மசாலா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடி பிடிக்காத மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வதக்கி எடுத்துட்டு 4 பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் இதில் வெங்காயம் தக்காளி எதுக்காக அரைச்சி சேர்த்துனேன் அப்படின்னா சில்ட்ரன் சாப்பிடும்போது வெங்காயமும் தக்காளியும் தனியாக பொறுக்கி வச்சிடுறாங்க. அதனால் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரியாணி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நம்மளுடைய கத்திரிக்காய் கட்டாவும் நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. 5 நிமிஷம் ஆனதுமே நான் சிம்மில் வச்சு விட்டுட்டேன். தக்காளி நல்லா சுருள சுருள இந்த மாதிரி பச்சை வாசனை போனதுமே நல்லா கெட்டி பதமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி நார்மல் பிரியாணியாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்தணும் அப்படின்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்திருக்க மிளகாய் தூள் தனியாத்தூள் எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அடி பிடிக்காத மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க கேரட் பீன்ஸு உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
இதில் வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மீல் மேக்கர், பட்டாணி, சோயா பீன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. காய்கறி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கி வந்ததும் 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்தணும் அப்படின்னா சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வச்சாலும் அந்த ஒரு ஹார்ட் ஆகாது. தயிர் சேர்த்தணும் அப்படின்னாலே நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதுதான் கரெக்டான அளவு. இந்த பிரியாணிக்கு நம்ம என்னதான் மசாலாக்கள்லாம் போட்டிருந்தாலும் சரி, வெஜிடபிள் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்ளர் அளவு அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து 4 படி அரிசி ஊற வச்சுருந்தேன். ஒரு படிக்கு வந்து இதில் அரை செம்பு கணக்கு வரும். அதனால் வந்து 2 செம்பு, 4 படிக்கு 4 செம்பு தண்ணி ஊற்றி இதில் வந்து உப்பு காரம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தண்ணி கொதிச்சு வரும்போது நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கத்திரிக்காய் கட்டா இந்த டைம் நல்லா சுருண்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுடைய கத்திரிக்காய் கட்டா கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நான் வந்து அரிசியை 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. அப்போ தான் அரிசி வந்து நல்லா ஊறி வந்துச்சுன்னா தான் நமக்கு சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா அரிசி ரொம்ப மொத்தமாக தெரியும், விரைச்ச மாதிரி ஆயிருங்க. அரிசி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறுனா தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா பஞ்சாட்டமும் இருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாத்தையுமே அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பத்தலை, காரம் பத்தலை அப்படின்னா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் பெரிய குக்கரில் வச்சுருக்கேன். இதில் ஒரு விசில் வந்தாலே வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துடலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லி காட்டுறேன். இந்த பிரியாணி கத்திரிக்காய் கட்டா செய்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு மசாலாக்கள் போட்டு வச்சுட்டேங்க. இன்றைக்கி வீட்டில் இருந்த மசாலா மட்டும்தான் போட்டேன். கடைசியாக லெமன் மட்டும் ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டு இதையும் நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் கட்டாயை செஞ்சுட்டு அதுக்கடுத்தது பிரியாணி செஞ்சுட்டு கடைசியாக சிக்கன் 65 செஞ்சோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம வேலைகளும் சுலபமாக முடிஞ்சிடும். வேலை செய்யும் போதே எந்த வேலை ஃபஸ்ட்டு செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வேலைகள் எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த சில்லி சிக்கனுக்கு கூட வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் போட்டு பொரிச்சு பார்த்தேன். ஏன்னா வந்து ஹாஃப் கேஜி தான் நம்ம போட்டு ஒரு 2 டைம் பொரிச்சு எடுத்தாலே இது சரியாக போயிடும். நிறைய போட்டு பொரிச்சுட்டு அதில் உப்பு காரம் பத்தலை அப்படின்னா அதை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதனால் வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் பொரிச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது தான் வந்து எல்லா பீஸையுமே வந்து பொரிக்க ஆரம்பித்தேன்.
இதுக்கு நான் வீட்டில் இருந்த மசாலா தாங்க போட்டேன். எந்த ஒரு கடையில் இருக்க ஐட்டம் பாக்கெட் எதுவுமே போடலை. இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கைப்பிடி அளவுக்கு மைதா மாவு மட்டும்தான் சேர்த்தேன். இந்த மசாலா எல்லாமே போட்டு நல்லா வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் நான் சிக்கனை ஊற வச்சுட்டேங்க. சமையல் மார்னிங் எந்திரிச்சு சிக்கன் வாங்கின உடனே வந்து சிக்கனை க்ளீன் பண்ணி நல்லா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறினால சிக்கன் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு பாக்கெட் ஐட்டம் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. சில்லி சிக்கனுக்கு நான் எப்போவுமே வந்து அந்த 65 மசாலா, பட்டர்ஃப்ளை மசாலாவோ அல்லது சக்தி 65 மசாலா போடுவேன். இந்த டைம் தான் வந்து நான் எதுவுமே போடாமல் பொரிச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா மசாலா எல்லாம் உதிராமல், எண்ணெயில் கொஞ்சம் கூட உதிரவே இல்லை, எண்ணெயுமே இழுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் 65 செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மசாலா மட்டும் போட்டாலே போதும், 65 அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த பேட்சுமே எல்லாமே வந்து போட்டு எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டேன். சிக்கன் பொரிக்கிறதுக்குள்ளே இந்த குக்கரில் வந்து விசிலுமே வந்து வந்துருச்சு. ஒரு நல்லா வந்து அந்த ப்ரெஷர்லாம் போகிற வரைக்கும் அப்படி குக்கரை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிர் சட்னியுமே வந்து அந்த சைடு கேப்பில் ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய கத்திரிக்காய் கட்டாவும் பாருங்கள், நல்லா சுருண்டு வதங்கி நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கணும் கத்திரிக்காய் கட்டா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். 65ம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. எந்த ஒரு பேக்கெட் ஐட்டமும் போடலைங்க, வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் மட்டும்தான். தயிர் சட்னியும் ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ சாப்பாடு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு ப்ரெஷர் போய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த பிரியாணியெல்லாம் செய்யணும் அப்படின்னா அந்த குக்கரில் ப்ரெஷர் தானாக போகிற வரைக்கும் நம்ம அப்படியே வந்து புழுங்க விட்டுறணும். அப்போ தான் அரிசி வந்து நல்லா நீள நீளமாக குழையாமல் நல்லா உதிரியாக வரும். அதுவும் நம்ம கரெக்டான அளவு தண்ணி வச்சோம் அப்படின்னா சாப்பாடு நமக்கு பூ மாதிரி இருக்கும், குழஞ்சும் போகாது, அடி பிடிச்சுமே போகாது. இப்போ வந்து நம்ம குக்கரில் செஞ்சனால கிரேவி, அதாவது அந்த மசாலா ஒரு பக்கம், வெஜிடபிள் ஒரு பக்கம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு ஓரமாக மிக்ஸ் பண்ணி விடணும். அரிசி உடையாத மாதிரி இந்த மாதிரி ஒரு பக்கமாக வந்து நம்ம கிளறி விடணும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாங்கிறதுக்காக தான் வந்து நிறைய சாப்பாடு வந்து செஞ்சுருந்தேன். ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து எப்போவுமே வந்து யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். அன்றைக்கி கொடுக்க முடியல, அதனால் வந்து சரி இன்றைக்கி கொடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக நிறைய குவான்டிட்டி போட்டு செஞ்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் May 19 வந்து என்னுடைய வெட்டிங் ஆனிவர்சரி. அன்றைக்கி சாப்பாடு என்னால் செய்ய முடியல, அதுக்கடுத்த நாள் தான் செஞ்சேன். அதனால் நிறைய குவான்டிட்டி செஞ்சு பக்கத்தில் வந்து சில்ட்ரன்ஸ்லாம் நிறைய இருக்காங்க எங்கள் வீட்டு பக்கத்துலேயே, தெரிஞ்சவங்க கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரவங்க. நம்ம செய்கிறோம் அப்படின்னாலே பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் எப்படி இருந்தாச்சும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்டுக்கும் வந்து லஞ்ச் எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்குமே சாப்பாடு எல்லாமே வந்து போட்டு வச்சுட்டேங்க. இந்த டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த லாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
மதியம் லஞ்ச் வேலைகள் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் வேலை முடிச்சதுமே ஈவினிங் எல்லா வேலைகளும் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோம், கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு. பெங்களூரில் இந்த மாதிரி ரோட்டில் சைடு ஓரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பலா மரம், மாங்காய் மரம், கொடுக்காப்பள்ளி மரம், அவ்வளோ மரங்கள் இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மத்தியானம் நம்ம இந்த மாதிரி வந்து வெஜிடபிள் சோறோ தக்காளி சோறு இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பாடு இருந்தனால சரி சப்பாத்தி கொஞ்சம் செஞ்சுட்டு கூட வந்து சைட் டிஷ்ஷுக்கு வந்து முட்டை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அதாவது நம்ம வெங்காயம் பொடி மாஸ் போட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதக்கி போட்டு பொடி மாஸ் மாதிரி முட்டையை வந்து வதக்கி வச்சுட்டேன். கத்திரிக்காய் கட்டா செஞ்சது கொஞ்சம் தான் செஞ்சது, எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. கடைசியாக நைட்டு மிஞ்சினது இவ்வளோ தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி குழந்தைங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. நல்லா தொக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கு, சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். முட்டையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். சப்பாத்தி கூட சிம்பிளாக இந்த மாதிரி முட்டையை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து டக்குன்னு நம்ம வேலைகளும் முடிஞ்சிடும். நமக்கு வேலை செய்யவே பிடிக்கல அப்படின்னா, அது இல்லாமல் நைட்டில் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து சட்னி சாப்பிடவே மாட்டாங்க, சட்னி சாப்பிட்டா நெஞ்சை கரைக்குது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வெங்காயம் போட்டு வதக்கி இந்த மாதிரி ஒரு முட்டையை ஊற்றி பொடி மாஸ் மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டே எனக்கு இந்த மாதிரி தாங்க போச்சு. நிறைய வேலைகளும் இருந்துச்சு, கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு வெளியே போயிட்டு வந்தனால. இந்த லாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.